நாம் தேவ செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத பாகம் அது சங்கீதம் 41ஆம் அதிகாரம். நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்கள். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். கர்த்தாவே, என்மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அவன் எப்போது சாவான், அவன் பேர் எப்போது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான். அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவில் போய் அதை தூற்றுகிறான். என் பகைஞர் எல்லோரும் என்மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாயிருந்து எனக்கு பொல்லாங்கு நினைத்து, தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது, படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்தரிப்பதில்லை என்கிறார்கள். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷன் என்மேல் தன் குதிக்காலை தூக்கினான். கர்த்தாவே, நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரி கட்ட எழுந்திருக்க பண்ணும். என் சத்துரு என்மேல் ஜெயங்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமா இருக்கிறீர் என்று அறிவேன். நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே என்னை நிலைநிறுத்துவீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றும் உள்ள சதா காலம் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஆமீன், ஆமீன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலே நாம் வாசிக்க கேட்ட வேத பாகங்கள் எதை குறித்து நமக்கு போதிக்கிறது? ஒரு சின்ன கொஸ்டின் தான். ஏன்னா வேத வாசிக்கும் போது நீங்கள் எல்லாரும் கேட்டீங்க, அந்த பகுதிகள் எதை குறித்து நமக்கு சொல்லுகிறது?
அன்பை குறித்து. அன்பை குறித்து என்ன சொல்லுச்சு? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதுதான். அதுதான் சாமி என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் பிறருக்கு மன்னியுங்கள். அதுதான் மிக முக்கியமான வேதத்தின் உட்கரு. அதுதான் அன்பு. நான் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் பிறருக்கு மன்னியுங்கள். இந்த சங்கீத பகுதியில் வாசிக்கிற போது எப்படியெல்லாம் ஒரு மனிதன் நம்மை துன்பப்படுத்துகிறான், சங்கீதக்காரன் சொல்றான், அதாவது தாவீது சொல்றாரு, என்ன சொல்றாரு? எப்படியெல்லாம் மனிதர்கள் தன்னை துன்பத்திற்கு உள்ளாக்குகிறார்கள், ஆனாலும் கர்த்தர் என்ன பண்றாரோ அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை தூக்கி எடுக்கிறார் என்பதுதான் இந்த வசனம். இப்ப கர்த்தருக்கு பிரியமானவர்களே, முதல்ல பாருங்க, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். இந்த வேத பகுதியில் சிறுமைப்பட்டவர்கள், அதாவது ஒன்றுமே உதவி இல்லாத மக்களுக்கு உதவி செய்கிறவன் அவன் எப்படிப்பட்டவனா? பாக்கியவான். அதான் சிறுமை. சிறுமைனா பணத்தில் சிறுமையாக இருக்கலாம், இல்லை ஏழ்மையான நிலையாக இருக்கலாம், இல்லை இந்த நாட்டில் சொல்வது போல ஜாதி மதங்களால் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், இனத்தினால் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். அந்த இடத்திலெல்லாம் யார் ஒருவர் அந்த சிறுமைப்பட்ட மக்களுக்கு துணையாய் நிற்கிறார்களோ, உதவி செய்கிறார்களோ, அவர்கள் பாக்கியவான் என்று ஃபர்ஸ்டே சொல்லிடுறார். அதற்கு பரிகாரம் என்னவா? தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். அப்போ அவனுக்கு ஏற்படக்கூடிய தீங்கு நாளில் யாரெல்லாம் பிறனுக்கு உதவி செய்கிறானோ, யாரெல்லாம் பிறன் மீது அன்பாய் இருக்கிறானோ, அவனுக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? தீங்கு நாளில் அவனுக்கு உதவி செய்வார். கர்த்தர் அவனை பாதுகாத்து உயிரோட வைப்பார். பாதுகாத்து உயிரோட அப்போ அவனுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற போது எப்படியெல்லாமோ ஏற்படலாம், சரியா? நாம் போகிற போது விபத்து ஏற்பட்டு ஆபத்து ஏற்படலாம், இல்லை பிற மனிதர்களால் நமக்கு ஆபத்து ஏற்படலாம், இல்லை நோய் பட்டு ஆபத்து ஏற்படலாம், குடும்பத்தினரால் கூட ஆபத்து ஏற்படலாம், இல்லை பிசாசினுடைய கிரிகளால் நமக்கு ஆபத்து ஏற்படலாம். இப்படி பலவிதமான ஆபத்துக்கள் நம்மை சூழ்ந்திருக்கிற போதும் கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு கூட வைப்பார். இப்போ நம்முடைய உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் அவர் பாதுகாப்பார். யோபினுடைய சரித்திரத்தில் அதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
அவனை பார், என்னுடைய உத்தமனா இருக்கிறான், என்னுடைய பிள்ளை பார் உத்தமனா இருக்கிறான் ஆண்டவர் சவால் விடுறார். பிசாசு போய் நீ அவரை சுற்றி வேலி அடைத்து அந்த வேலியை எடுத்து போடும், அப்ப பாருங்க அப்படின்னு. ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் அனுபவிக்கிறார். எதை அனுமதிக்கல? அவனுடைய உயிரை. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. அவன் உயிரை மட்டும் என்ன பண்ணக்கூடாது, தொடவே கூடாது. வேற எது வேணா பண்ணிடும். அவன் சரீரம் கெட்டு அழுகி போனது. அவன் மனைவி, பிள்ளைகள் எல்லோரும், பிள்ளைகளெல்லாம் செத்து போனாங்க. அவனுடைய சொத்து எல்லாம் ஒரே நாளில் அழிந்து போயிடுச்சு. எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான வேதனையான ஒரு நிகழ்ச்சி. சரீரம் முழுவதும் வெந்த புண் போல இருக்கிறது. மண்ணில் சாம்பலில் உக்காந்து நாய் போய் என்ன பண்ணும், மண்ணை மேலே போட்டுக்கணும், அது கீறி எடுக்குமா. அந்த மாதிரி அவன் மண்ணில் போய் சாம்பலில் உட்கார்ந்து அந்த புண்களை கீறி கொண்டு அவன் மனைவி தூற்றுகிறாள். இப்படிப்பட்ட நிலைமையை இருப்பதை விட நீ கடவுளை என்ன பண்ண, மறுதலித்து மரித்து போ அப்படின்றார். ஏன் இது சொல்கிறேன்னா, கடவுள் எல்லாவற்றையும் அனுமதித்தாலும், நமக்கு அனுமதித்தாலும் நம்முடைய உயிருக்கு அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். அதுதான் தாவீது இங்கே சொல்றதை பார்க்கலாம். அடுத்ததாக, அவன் வியாதியாய் கிடக்கிற போது பல நேரங்களில் நமக்கு வியாதி வருது இல்லையா? என்ன வியாதின்னு கூட சொல்ல முடியாத நிலைமை நமக்கு வரலாம். அந்த வியாதியின் வேதனை பல காலமாக நம்மை தாக்கிக் கொண்டே கூட இருக்கலாம். ஆனால் வியாதியின் கொடுமை நமக்கு இருந்தாலும் நம்ம ஜீவன் என்ன பண்ணல, கர்த்தர் நம்மை எடுத்துக்கொள்ளவில்லை. அதை பார்க்கணும். எத்தனையோ முறை நான் பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட்னா விழுந்து அடிபட்டு இருக்கிறது. ஆனாலும் என்னுடைய ஜீவனுக்கு கர்த்தர் என்ன பண்ணலை, அவர் என் ஜீவனை காத்தவராக இருக்கிறார். எத்தனையோ முறை, எத்தனையோ முறை, அது பல முறை உங்களுக்கு சொல்லி கூட இருக்கிறார். பல இடங்களில் விழுந்து அடிபட்ட போதும் எந்த விதத்திலும் என்னுடைய ஜீவனுக்கு என்ன ஆகலை, அவர் ஆபத்தை உண்டாக்க அனுமதிக்கவில்லை. அதுதான் வியாதியை கிடக்கிற அவனை தாங்குகிறார். மகன் நான் இருக்கேன், கவலைப்படாத, உலகத்தில் உபத்திரவம் உண்டு தான்பா, ஆனாலும் என்ன பண்ணேன், திடன் கொள். இதெல்லாம் கடந்தான் வரணும். ஏன்னா பிசாசினுடைய சோதனை அதுதான் இல்லையா? நம்முடைய விசுவாசம் எப்படி பலப்படும், விசுவாசம் எப்படி அறிக்கையிடப்படும்? ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் எப்படி சொல்கிறான்? அவனை பாடுகளுக்குள்ளாக கொண்டு போறாரு. முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கொடுக்கிறாரு. அவனை என்ன பண்ண சொல்றாரு? வெட்டிடுன்றார்.
ஏற்கனவே இருந்த ஒரு பிள்ளையை என்ன பண்ண, நீ துரத்திடுன்னு அனுப்பிச்சிட்டார். இவன் தான் உனக்கு பிள்ளைன்னு சொல்லிட்டு இப்போ வெட்டிட அவனுன்றார். அப்போது அவன் மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? அதுதான் அப்போது அவன் அதை செய்யறதுக்கு போகிறான், கடைசி வரையிலும் போகிறான். அதுதான் விசுவாசம். நம் ஜீவன் எடுக்கப்படலை, ஆனால் இந்த நோய்களின் மற்ற பாடுகளின் வழியாக போகிற போது ஆண்டவர் என்ன பண்றார்? கடைசி வரையிலும் கூட அனுமதிப்பார். ஏன்னா பரலோகத்தில் நீங்கள் போகிற போது உங்களை என்ன பண்ணுவார்? பலவிதமான அப்ரிசியேஷன், உங்களை புகழ்ந்து ஆண்டவர் சொல்லுவார், என் மகள் என் மகன் எவ்வளவு பாடுகளை தாங்கி வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனை வரவேற்று அந்த மோட்சத்தில் அவனுக்கு அந்த அங்கீகாரம் இருக்குது பாரு. அது பெரிய விஷயமா இருக்கும். இப்போ இந்த பாடுகள் வருகிற போது நாம் அவரை துக்கப்படுத்திட்டோம்னா, என்ன கடவுள் எப்போ பார்த்தாலும் இதுதான். ஆனாலும் நாம் என்னதான் அவரை ஏசினாலும் தூற்றினாலும் அவர் நம்முடைய தேவனாக, நம்முடைய தகப்பனாக இருக்கு. அதனால என்ன பண்ணுறார்? எல்லாத்தையும் பொறுமையாக காத்துக்கிறார். ஆனால் அந்த நமக்குள்ள அந்த பொறுமை வந்து எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்ற அந்த விசுவாசம் வருகிற போது கர்த்தர் அதை எங்கே பெரிய அங்கீகாரமாக கொடுப்பார்? மோட்சத்தில் கொடுப்பார். இன்னொரு வசனத்தின்படி 1000 வருடம் அவருடைய அரசாட்சியில் நம்மளை ராஜாக்களும் ராஜாத்திகளுமாக வைக்கப் போகிறார். அதனால்தான் இந்த உலகத்தில் உபத்திரவம் இருந்தால் கூட அதை பற்றி என்ன பண்ணாத, கவலையே படாத. ஆண்டவர் என்னை இந்த உபத்திரவத்தின் பாதையில் கொண்டு போவது, அவர் என்னை பெரிய இடத்துல என்ன பண்ண போறாரு? உயர்த்தி வைக்க போகிறார். அந்த நம்பிக்கையோடு கூட வாழ்க்கை நமக்கு அமைந்திருக்க வேண்டும். ஏன்னா கொஞ்ச காலம்தான் இந்த வாழ்க்கை, கொஞ்ச காலம்தான் இந்த பாடுகள். ஆனால் வருகிற ஆசீர்வாதம் மிகப்பெரியதாக இருக்கிறது. அடுத்தது ஒரு அறிக்கை, பாவறிக்கை. கர்த்தாவே, என் மேல் கிருபையாயிரும், உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும். பல நேரங்களில் வியாதிகள் வருவது பாவத்தினாலும் சாபத்தினாலும். ஒருவன் பாவம் செய்ததுனால அவன் சீஷர்கள் கேட்குறாங்க, இவன் இந்த நோய்க்குள்ளாக வந்தது இவன் செய்த பாவமா, இவன் முன்னோர் செய்த பாவமா? ஆனால் அதான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு காரணத்தை வச்சிருக்கிறார். ஏன்னா அவனை அந்த வேளையில் அவர் குணமாக்க போகிறார். அதனால அவருடைய ஆண்டவருடைய பதில் என்னவா இருக்கு? இவன் செய்த பாவம் அல்ல, இவன் முன்னோர் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக இப்படி வைத்திருக்கிறார். அப்போ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அவன் குணமடைகிறான். அப்போ ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. நிறைய பேர் சிறு வாலிப வயதிலே கூட செத்துடுறாங்க. ஏன்? பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம். குடிக்கிறாங்க, குடிச்சு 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 இளம் வயதிலே என்ன ஆகுது? செத்து போகிறான். அவனுடைய லிவர் எல்லாம் அழிந்து போய் அதுக்கு முன்னால் காப்பாற்றவே முடியாத சூழ்நிலையில் செத்தே போகிறான். ஏன்? பாவம். பாவம் அது நம்மளை தொடர்ந்து பிடிக்கிறதா இருக்கிறது. அதனால தான் இங்கே வியாதியை பற்றி சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறாரு? என் மேல் இரக்கமாயிரும், ஒருவேளை நான் பாவம் செய்திருந்தால் என் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுங்க, அதன் மூலமாக எனக்கு என்ன ஆகணும்? என் நோய்கள் குணமாக்கப்பட வேண்டும். என் பாவங்களை பாராதபடி உன் முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள் எல்லாம் என்னை விட்டு அகற்றும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். தாவீது பாவம் செய்த போது அவன் பாடின ஒரு சங்கீதம், ஒரு அருமையான சங்கீதம், சங்கீதம் 51. அப்போ இங்க பார்த்தீங்கன்னா ஜனங்க கொஞ்சம் நம்ம முன்னேறிட்டா கூட எப்படி உனக்கு வந்துச்சு அடுத்த நிமிஷம். ஆனால் அதே நிலைமையில கூட நம்மளும் இருக்கிறோன்றதை மறந்து போகக்கூடாது. வாயில என்ன பண்றோம்? தூற்றுகிறோம். லேவியர் ஆகமத்தில் அதுதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? உன்னுடைய உறவினனோ உன்னுடைய மக்களோ இனமோ ஒருவன் முன்னேற்றம் அடைகிற போது அவனை என்ன பண்ணாத, அவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனை வாழ்த்து, கர்த்தருடைய நாமத்தால் உன்னை ஆசீர்வதிக்கிறம்பா சொல்லு. அதுதான் என்னது? அன்பு. அவனை பற்றி என்ன பண்ணாத, போய் தூற்றாத. அவன் முன்னால ஒன்று பேசிட்டு பின்னால ஒன்று போய் சொல்லாத. சங்கீதக்காரன் அதான் சொல்றார், ஒருவன் என்னை பார்க்க வந்தால் என்ன பண்றானா, வஞ்சனையாய் பேசுகிறான். முன்னால் பார்க்கணும், ஐயோ நல்லா இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்றோம். சனியை வந்துச்சு, கொஞ்சம் தண்டள்ளி போனால் சனியும் வந்துச்சு திட்டுறோம்.
இல்லையா? அது கூடாது என்று சொல்றார். அதான் அவன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவில் போய் தூற்றுகிறான். நிறைய நம்ம பண்ற பாவமே அதுதான். வெளியில பண்ணா பரவாயில்ல, எங்க கூடுகிறோமோ அங்க போய் என்ன பண்றோம்? அவனுடைய பேரை ரிப்பேர் பண்றோம், தப்பா சொல்றோம். அது உண்மையா இருந்தாலும் கூட அவனுக்கு என்ன பண்ண, அறிவுரை சொல்லி அவனோடு விட்டுறணும். அது போய் என்ன பண்ண, அவன் அந்த மாதிரி பண்ணுகிறான், இந்த மாதிரி பண்ணுகிறான்னு என்ன பண்ணாதே, அவனை பற்றி சொல்லாதே. அதுதான் வெளியில் போய் இங்கே வஞ்சனையாக பேசுகிறான், முன்னால வஞ்சனையாக பேசுகிறான், வெளியில் போய் என்ன பண்ணுறான், தூற்றுகிறான். இது யாருகள்? நமக்கு தான், நமக்கு தான் இந்த அறிவுரையே. அதுதான் என்னது, உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனையும் நேசி, இதுதான் நேசிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, என் பகைஞர் எல்லோரும் என் மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாய் எனக்கு பொல்லாங்க நினைத்து. எதிரிங்க என்ன பண்ணுறாங்க, பொல்லாங்க நினைக்கிறான், இவன் அழிஞ்சு போயிட மாட்டானா? உறவினர்களே அப்படிதான் இல்லையா? உறவுகளே கூட ஒரு சில நேரத்தில் பாதகமாக தான் நினைக்குது, இவன் அழிஞ்சு போயிடும். அதற்கு பிசாசு கூட தேடி போகிறான். செய்வினைகள், மந்திரங்கள், பில்லி சூனியங்கள். ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கணும், கர்த்தர் நம்ம எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் இது முதல் உன் போக்கையும் வரத்தையும் காப்பார். அப்போ கர்த்தர் எல்லா தீங்குகளுக்கும் நம்மை விலக்கி காப்பார். யார் தூற்றட்டும், எது வேணா பண்ணட்டும், பொல்லாங்க நினைக்கட்டும், ஆனாலும் கர்த்தர் என் பட்சமாய் இருக்கையில் எனக்கு எதிர்த்து நிற்பவன் யார்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். நான் எதற்கு பயப்படுவேன்? யாருக்கு அஞ்சுவேன்? ஏன்னா கர்த்தர் எப்போதும் என் பக்கத்தில் இருக்கிறார், என் பக்கத்திலே இருக்கிறார். அதனால் எனக்கு தீங்கு ஒன்றும் வராது என்பது அந்த விசுவாசம் நமக்குள்ள வேண்டும். என் பிராணனை வாங்க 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 தேடுகிறவர்கள் எனக்கு கண்ணிகள் வைக்கிறார்கள். எனக்கு பொல்லாங்கு தேடுகிறவர்கள் கேடானவர்களை பேசி நாள் முழுவதும் வஞ்சனை யோசிக்கிறார்கள். நானோ செவிடனை போய் கேளாதவனும் ஊமையை போல் வாய் திறக்காதவனுமாய் இருக்கிறேன். காது கேளாத, சாரி, என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷன் என் மேல் துதிக்காலை தூக்குகிறான், என் கூடவே இருந்து குழி பறித்தான் அப்படின்றாங்க இல்லையா? பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூடவே இருந்து ஏமாத்திடுறான். சொந்த சகோதரன் கூடவே இருந்து சொத்தாக அபகரித்துக் கொள்வான். இப்படி பல விதமான தீவினைகள் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரி கட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். அடுத்த வசனம் ஜெபம். கர்த்தாவே நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரி கட்ட எழுந்திருக்க பண்ணும். இது சரியா அப்படின்னு கேட்டால் அந்த காலத்தில் அது சரி. ஏன்னா அந்த காலத்தில் கல்லுக்கு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். எதிரி என்ன பண்ணாலும் அதுக்கு நம்ம சரி கட்டணும். ஆனால் இன்று அப்படி அல்ல. என்னவா? உன் பகைவனையும் நேசி, பகைவனையும் நேசி. பழி வாங்குதல் எனக்குரியது. எப்படி பழி வாங்கணும்னு யோசிக்காத. என்ன பண்ணோம்? உன் உள்ளத்தின் கண்ணீரை எங்க ஊத்திடணுமா? அவருடைய கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றிவிடு. அவர் துருத்தியில் வைத்துக்கோ. அவரு அப்ப பழி வாங்குதல் எனக்குரியதுன்றார். ஆபேலுடைய ரத்தம் பழி சாற்றிட்டு, அவனுடைய ரத்தம் காயின் மீது பழியை சொன்னது, என்னை கொன்று போட்டான் என்று. ஆனால் அது பழைய காலம். ஆனால் இயேசுவினுடைய ரத்தம் மன்னிப்பீந்ததுன்னு பாட்டு பாடும். இயேசுவின் ரத்தம் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார். அது புதிய காலம். இப்போ அந்த மன்னிக்கிற தன்மை நமக்கு வேண்டும். அந்த காலத்தில், இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் என்ன பண்ணோம், அந்த லேவியராகமத்தில் ஃபஸ்ட்டு வாசிக்கும் போது என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, உன்னுடைய வயலை ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணினா, அறுவடை பண்ணிட்டு அந்த அறுவடை பண்ண கதிரை மட்டும் எடுத்துட்டு போயிடணும், சரியா? அது கீழே இருக்கிறதெல்லாம் பெருக்கி வாரி என்ன பண்ணக்கூடாது, எடுத்துகிட்டு போகக்கூடாது. அடுத்தது அதில் மிச்சம் மீதி முளைத்து வந்தால் அதில் கிடைக்கக்கூடிய பங்கையும் என்ன பண்ணக்கூடாது, எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. ஏனென்றால் ஏழைகளுக்கென்று அது ஒதுக்கப்பட்டது. அவங்க வருவாங்க, இந்த அறுவடை முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு அனுமதிச்சிடணும். அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு நன்மையா, அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன, உனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மீதத்தை என்ன பண்ண, ஏழைகளுக்கு கொடுத்து விடு.
வழங்குச்சா? அப்பதான் ஆசீர்வாதம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிறவனும் பெற்றுக்கொள்கிறான் வாசிக்கிறோம். கொடுக்கிறவனுக்கு தானே கொடுக்கப்படும். ஒரு வசனம் என்ன சொல்லுது? என்னுடைய ஆலயத்தில் வந்து கொடுத்து பாருன்னு சொல்லு, நான் இடம் கொள்ள மட்டும் ஆசீர்வதிக்க மாட்டேனோ என்று என்னை சோதித்து பார். இன்னொன்று என்னது? ஏழைகளுக்கு கொடு, ஏழைகளுக்கு கொடு. இன்னைக்கு வாசித்த சுவிசேஷ பகுதியில் அதுதான். ஆண்டவர் இடத்துல ஒருத்தன் வரான், ஆண்டவரே நித்திய ஜீவனை அடைய நான் என்ன பண்ணணும், என்ன வசனம் என்ன சொல்லுதுப்பா அப்படின்னு உடனே, நீ முதல்ல யார் இடத்துல அன்பா இருக்கணும்? யார் இடத்துல? கர்த்தரிடத்தில். ஃபஸ்ட்டு கற்பனை கர்த்தரிடத்தில். 10 கற்பனையில் முதல் 2 கற்பனை எதை பற்றி சொல்லுது? 3 கற்பனை கர்த்தரிடத்தில் அன்பா இருக்கணும்னு சொல்லுது. நாலாவதுலேருந்து தான் அயலான். சரியா? 3 பேர்லையும் கர்த்தருக்கு சொந்தமானது. அதாவது முதல்ல அன்பு கூற வேண்டியது கர்த்தரிடத்தில். சரியா? அதுதான் வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் பிள்ளையை காட்டிலும் யாரிடத்தில் நீ அன்பு கூறணும்? கர்த்தரிடத்தில். ஏன்னா பிள்ளையே கர்த்தர் கொடுத்த சொத்து. அதனால முதல் என்னிடத்தில். எலியாவுக்கு அடை செஞ்சு வரா அந்த விதவை என்ன சொல்றான்? முதல்ல சுட்டு எனக்கு எட்டுன்னு வந்து கொடு. கர்த்தர் அதான் முதல்ல வா, என்கிட்ட வா. இரண்டாவது பெற்றோர், பெற்றோர் பிள்ளைகள் எல்லாம் இரண்டாவது. அதாவது அந்த அன்புல அடுத்த ஸ்தானத்தை பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுக்குறார். பெற்றோர்னும் போது முதல் பெற்றோரை நீ மதி, நீ எப்படி இருப்ப? ஆசீர்வாதமாக இருப்பன்றது கற்பனை இல்லையா? அப்போ அதில் பெற்றோரும் வந்துடுறோம், பிள்ளையும் வந்துடுறோம். அடுத்த வசனத்திலிருந்து அயலான், அயலானுக்கு விரோதமாக எதையும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு வசனம் அங்கே இருக்குது. சரியா? அப்போ அவன் என்ன சொல்கிறான்? ஒரு முதலாவது தேவனிடத்தில் அன்பு கூறு என்று இருக்கிறது, இரண்டாவதாக அயலானிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று இருக்குதுன்றான். நீயும் போய் அப்படியே செய்ப்பா அப்படின்றார். அப்போ என்ன ஆவ? நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கணும். அவன் நல்லவன் காமிக்கிறதுக்காக, அவன் ரொம்ப பரிசுத்தவான் காமிக்கிறதுக்காக, நான் சிறு வயது முதற்கொண்டு இதை கடைபிடித்து வருகிறேனே. அப்போ அடுத்த பதில் என்ன சொல்றாரு? உணர்வு இதில் அவனை உற்று பார்த்து அவனை சிநேகித்து, உன்னிடத்தில் இன்னும் ஒரு குறை இருக்கு.
உனக்கு எல்லாம் இருக்குது, எல்லார் மேலேயும் இருக்கிற, ஆனால் உனக்கு சொத்து மீது என்ன இருக்குது? ஆசை, பணத்தாசை. அவை எல்லாவற்றையும் விற்று தரித்திரனுக்கு கொடு. ஆனால் இங்கே வசனத்தை உடனே அது வேற இடம், வேற ஒரு பகுதியில் அப்படி வருது. இந்த பகுதியில் என்ன வருது? உனக்கு அயலான் யாருன்னு அயலானிடத்தில் அன்பு கூறன உடனே ஆண்டவர் இடத்துல எனக்கு அயலான் யார் அப்போ அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு கதையை சொல்லிட்டு வர்றார். அதில் ஃபஸ்ட்டு யார்? பரிசேயன் வரான். அடுத்தது ஒரு லேவியன் வரான். அடுத்தது ஒரு ஆயக்காரன். 3 பேர் வருகிறார்கள். என்ன, ஒருத்தன் அடித்து குற்றுயிரும் கொலையுருமாய் போடப்பட்டு போகிறான். வழியில் பார்த்து பரிசேயன் கடந்து போகிறான், லேவியன் கடந்து போகிறான், சமாரியன். இது அந்த காலத்துல இருந்த ஒரு ஸ்டேஜ். உயர்ந்த ஸ்தானத்தில் போதகர்கள் இருந்தாங்க, அடுத்த ஸ்தானத்தில் அதுவும் போதகர் இருந்தான். பரிசேயர் அவங்க எல்லாருக்கும் மேலானவர். அப்போ லாஸ்ட்டு சாதாரண மனுஷனாக இருந்தவன் தான் இந்த யாரு? யாரு? சமாரியன். அவன் தான் வந்து ஹெல்ப் பண்ணுறான். அப்போ சொல்லிட்டு, யாருப்பா இதில் உனக்கு அயலான்னு உடனே, யார் எனக்கு உதவி செஞ்சான்னு அவன் தானே. அப்போது சமாரியன் தான் எனக்கு அயலான் அப்படின்னு சொல்கிறான். ஏன் இதை சொல்கிறேன்னா, உதவி செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். இன்றைக்கி அது நம்ம சபையில் இருக்கான்னு பார்த்தா இல்லை. உதவி செய்கிற குணம் இல்லை. ஏழை சபையானை உயர்த்தி வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. அந்த காலத்தில் இஸ்ரவேல் ஆலயத்தில் எது இருந்துச்சோ, பரிசேயன் அப்படியே பெரிய ஒரு அப்படியே வந்து அப்படி போவான். அதே மாதிரி லேவியன் அப்படியே வந்து அப்படி போவான். அர்மா யூதர் என்று அழைக்கப்படுபவர்கள் அவர்களும் அப்படியே அந்த மாதிரி தான் நம்ம சபைகள் இருக்கிறது. யார் பதவி வாங்கிக்கிறானோ அவன் குடும்பமே பதவி வாங்கின்னு இருக்குது. நம்முடைய நிறுவனங்கள் ஏழை மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஆண்டவர் சொல்லுகிற அந்த அவர்களை உயர்த்த வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அந்த நிலைமை நம்முடைய சபைகளில் இல்லை. அது அப்போ ஆண்டவர் பிறனுக்கு உதவி செய்கிற போது உன்னை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? மேன்மையாக வைப்பார், உன்னை குணமாக்குவார். தானே? ஏழைக்கு, பிறனுக்கு உதவி செய்கிறவனுக்கு ஆண்டவர் அவனை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்னு இருக்கு. அவன் நோய்களிலிருந்து காப்பார், அவனுக்கு வரக்கூடிய சகல இன்னல்களிலிருந்தும் அவனை காப்பாற்றுவார். கர்த்தர் அவனோடு கூட இருப்பார். சகல விதத்திலும் அவன் ஆசீர்வாதமாக இருப்பான். ஆகவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற அழைப்பு, முதலாவது கர்த்தரை நேசியுங்கள், இரண்டாவது பிறனையும் நேசியுங்கள். ஆண்டவர் நமக்கு மன்னித்தது போல நாமும் பிறருக்கு மன்னிப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.